அனைவருக்கும் வணக்கம். நம்ம பார்க்குறது பார்த்தீங்கன்னா ரிஃப்ளெக்ஸாலஜி, கால் பாதங்களில் அழுத்தம் கொடுப்பது மூலம் எப்படி வந்து நோய்கள் குணமடைகின்றன என்பதை பற்றி இந்த வீடியோவில் பார்க்குறோம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ எத்தனை வருஷமாக இருக்கு உங்களுக்கு டயபெட்டிஸ்?
ஒரு 6 இயர்ஸாக இருக்கும் சார், 6 வருஷமாக இருக்கும்.
6 இயர்ஸ் இருக்கு. ஆமாம்.
ஆமாம்
இப்போ லாஸ்ட்டாக டெஸ்ட் பண்ணும்போது எவ்வளோ இருக்குது?
சார், 450 கிட்ட.
450 இருக்குது. இப்போ இந்த சர்க்கரை நோய் வந்து பல்வேறு வகையில் பாதிப்புகளை உண்டாக்குகிறது. இந்த சர்க்கரை நோய் டயபெட்டிஸ் வந்து இரத்தத்தில் சர்க்கரை அளவு அதிகரிப்பதற்கு என்ன காரணம், எந்தெந்த கிளான்ஸ் அதில் தொடர்புடையது அப்படிங்கிறதான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்குறோம். இப்போ பார்த்தீங்கன்னா ஃபுட் ரிஃப்ளெக்ஸாலஜி, கால் பாத சிகிச்சை அரவுண்ட் the world ஃபுல்லாக இருக்கக்கூடிய கான்செப்ட். நம்ம உடலில் இருக்கக்கூடிய அனைத்து உறுப்புகளுக்கும் தொடர்புடைய புள்ளிகள் இயற்கையாகவே கால் பாதங்கள் உள்ளது. இதான் இதனுடைய கான்செப்டை பற்றி நம்ம அடிக்கடி வீடியோவில் சொல்கிறோம். இந்த டயபெட்டிஸ் வந்து ரத்தத்தில் சர்க்கரை அளவு எப்படி அதிகரிக்கிறது, அது உணவு மூலமாக அதிகரிக்கிறதா, மன ரீதியான பாதிப்புகள்னால அது அதிகமாகுதா அப்படிங்கிறத பற்றி நம்ம முழுமையாக அந்த வீடியோவில் பார்க்குறோம். இப்போ மெயினாக வந்து நம்ம உடலில் உள்ள வியாதிகள் அடிப்படையாக வருவதற்கு நம்ம உடலில் இருக்கக்கூடிய 10 உறுப்புகள் மிக முக்கியமானது. Heart, spleen, kidney, urinary bladder, liver, gall bladder, lungs, stomach, small intestine, large intestine. இந்த 10 ஆர்கானுக்கு தொடர்புடைய புள்ளிகள் கால் பாதங்கள் உள்ளது. அதே போல் 7 எண்டோக்ரின் டிசார்டர் தான் ஒரு diabetes. Pituitary gland, pineal gland, thyroid, parathyroid, thymus, pancreas, adrenal, prostate. இந்த 7 நாளமில்லா சுரப்பிகள், தசை மண்டலம், நரம்பு மண்டலம், பிளட் வெசல்ஸ் மண்டலம், இதெல்லாம் தொடர்புடையது. அப்போ சர்க்கரை நோய்க்கு ஒவ்வொரு புள்ளிகளை அழுத்தம் கொடுக்கும்போது உடலில் எப்படி ஒரு ரசாயன மாற்றம் ஏற்படுது, அந்த அழுத்தத்தை எப்படி கொடுக்கணும் அப்படிங்கிறது ஒரு தெரபிஸ்டினுடைய முக்கியமான ஒரு கான்செப்ட். ஏன்னா நம்ம கொடுக்கக்கூடிய அழுத்தத்தின் காரணமாக தான் அந்த ஆர்கான் வந்து ஸ்டிமுலேட் ஆகும். அப்போ அழுத்தத்தை எப்படி கொடுக்கணும், எப்படி பாதிக்கப்பட்டவர்களுக்கு எப்படி ஸ்டிமுலேட் பண்ணணும், இதுதான் வந்து பயிற்சியில் வந்து முழுமையாக கற்றுத்தருது. அப்போ தவறாக ராங்காக வந்து ப்ரெஷர் கொடுக்கும்போது அந்த முழுமையாக வந்து நமக்கு பலன் கிடைக்காது. ஒரு பாதிப்பு வரும்போது, உடல் ரீதியாக ஒரு நோய்கள் வரும்போது அதை முறையாக அதை நம்ம ரிஃப்ளெக்ஸாலஜி முறையில் சரியான புள்ளிகளை தேர்ந்தெடுத்து சரியான முறையில் வந்து ஸ்டிமுலேட் பண்ணாதான் அந்த ஆர்கானை வந்து ப்ராப்பராக ஃபங்க்ஷன் ஆகிறதுக்கு ரிஃப்ளெக்ஸாலஜிஸ்ட்டை உதவும். இந்த கான்செப்டை நல்லா நம்ம தெரிஞ்சுக்கணும். அதே மாதிரி இன்டைரக்ட் ப்ரெஷர் கொடுக்கும்போது அதில் நிறைய பாதிப்புகள் ஏற்படும். டைரெக்டாக வந்து கரெக்டாக ரெலவெண்ட் பாயிண்டில் ப்ராப்பராக ப்ரெஷர் கொடுக்கும்போது ரிசல்ட் வரும். இதுக்கு வந்து நம்ம கரெக்டாக வந்து தெரிந்து கொண்டு செய்கிறதுனால எந்த தவறும் இல்லை. இங்கே பார்த்தீங்க அப்படின்னா இந்த இடத்துல வரும்போது இந்த கட்டவரல் டிப்பா ஃபிங்கர் கீழே வரும்போது அடிக்கடி சொல்லியிருக்கோம், பிட்யூட்டரி சுரப்பி, பீனியல் சுரப்பி. இந்த கிளான்ஸை பற்றி ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்கணும். தம்ப கட்டவிரல்களில் மேலே உள்ள பகுதியில் பிரெயின், பிட்யூரிட்டி, பீனியல் இது ரெண்டும் இந்த இடத்துல வந்துடும். இப்போ வைக்கிற இடத்துல பிட்யூரிட்டி, பீனியல் ரெண்டு கிளாண்டுடைய பாயிண்ட் வந்துடும். இந்த மேடா உள்ள பகுதி தைராய்டு, பாராதைராய்டு, அடுத்தது பேங்க்ரியாஸு, ஹெட் ஆஃப் கிட்னியில் உள்ளது அட்ரினல் கிளாண்டு, அதே மாதிரி லங்ஸுடைய தலைப்பகுதியில் உள்ளது தைமஸ் கிளாண்டு, ப்ராஸ்டேட். இந்த 7 நாளமில்லா சுரப்பிகள் தான் அன்டிசார்டர் வரக்கூடிய பல பாதிப்புகளை கொடுக்குது. அப்போ இந்த பிட்யூட்டரி சுரப்பி one of the master gland. இங்கே இருக்கக்கூடிய அந்த பிட்யூட்டரி சுரப்பி தான் நமக்கு மாஸ்டர் கிளாண்ட். இது வந்து பார்த்தீங்கன்னா 8 ஹார்மோனை வந்து ரிலீஸ் பண்ணுது. பிட்யூட்டரி சுரப்பி 8 வகையான ஹார்மோன்களை ரிலீஸ் பண்ணக்கூடிய சுரப்பி பிட்யூட்டரி சுரப்பி. அதில் ஒன்று வந்து நம்ம உடலை குரோத், வளர்ச்சி ஏற்படுத்தக்கூடிய ஹார்மோனை வந்து பிட்யூட்டரி சுரப்பி ரிலீஸ் பண்ணுது. உடல் வந்து 21 வயசு வரைக்கும் நம்ம உடலில் வந்து ஹைட்டை வந்து இன்க்ரீஸ் பண்ணலாம். அந்த ஹார்மோனை வந்து ஒருவருடைய பாரம்பரியம் அந்த செல்களுக்கு ஏற்ப ஹைட்டை நிர்ணயம் செய்யக்கூடிய ஹார்மோனை ரிலீஸ் பண்ணுறது பிட்யூட்டரி கிளாண்ட். குரோத் ஹார்மோனை வந்து இது ரிலீஸ் பண்ணுது. அது சரியாக ரிலீஸ் பண்ணல அப்படின்னா சரியான ஹைட்டு வந்து கிடைக்காது. குள்ளத்தன்மையாக பிறக்கக்கூடிய ஒரு அமைப்பையும் குள்ளத்தன்மையாக வளரக்கூடிய ஒரு தன்மையும் கொடுக்கும். 21 ஏஜுக்கு அப்புறம் ஹைட்டு வந்து இன்க்ரீஸ் ஆகாது, அது பருமனாகும் உடல். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மற்ற அதர் 6 கிளாண்டையும் ஃபங்க்ஷன் பண்ணக்கூடிய ஹார்மோனையும் இந்த பிட்யூட்டரி கிளாண்ட் தான் சுரக்குது. அதுக்கப்புறம் ஆண் பெண் இருவருக்கும் குழந்தை பாக்கியத்தை ஏற்படுத்தக்கூடிய ஹார்மோனையும் இந்த பிட்யூட்டரி சுரப்பி தான் சுரக்குது. அதே போல் நம்ம உடலில் இருக்கக்கூடிய தைராய்டு கிளாண்ட் வந்து ஃபங்க்ஷன் ஆகணும்னா அதை ஸ்டிமுலேட் பண்ணக்கூடிய ஹார்மோனையும் பிட்யூட்டரி சுரப்பி தான் சுரக்குது. அதே மாதிரி யூரின் நம்ம உடல்லேருந்து எவ்வளோ போகணும், எவ்வளோ ஸ்டோரேஜ் ஆகணும், கிட்னியை ஸ்டிமுலேட் பண்ணக்கூடிய ஹார்மோனையும் இந்த பிட்யூட்டரி சுரப்பி சுரக்குது. அட்ரினல் கிளாண்டை ஸ்டிமுலேட் பண்ணக்கூடிய ஹார்மோனையும் இந்த பிட்யூட்டரி சுரக்குது. ஆக இந்த பிட்யூட்டரி சுரப்பிலேருந்து சுரக்கக்கூடிய ஹார்மோன் சரியாக சுரக்கலை அப்படின்னா நம்ம உடலில் வந்து அதிகமான பாதிப்புகள் ஏற்படுகிறது. அப்போ இந்த பிட்யூட்டரி சுரப்பிலிருந்து சுரக்கக்கூடிய ஹார்மோன், அதாவது அட்ரினல் கிளாண்டில் பார்த்தோம் அப்படின்னா கார்டிசோல் அப்படிங்கிற ஒரு வேதிப்பொருளை வந்து இந்த அட்ரினல் கிளாண்ட் வந்து ரிலீஸ் பண்ணுது. கார்டிசோல் அப்படிங்கிற ஹார்மோனை அந்த அட்ரினல் கிளாண்ட் ரிலீஸ் பண்ணும்போது உடலில் அது வந்து மன அழுத்தத்தையும் மன இறுக்கத்தையும் அதிகரிக்கிறது. அப்போ அந்த மன அழுத்தம், மன இறுக்கம், டென்ஷன், படபடப்பு உடலில் அதிகமாகும் போது ரத்தத்தில் சர்க்கரை அளவு அதிகரிப்பதற்கு காரணமாகிறது. அதனால் மன ரீதியான பாதிப்புகள் ஏற்படும் போது உடலில் வந்து டயபெட்டிஸ் இருக்கிறவங்களுக்கு ரத்தத்தில் சர்க்கரை அளவு மிக மிக அதிகமாயிரும். அதே போல் ப்ரெஷர் இருக்கிறவங்களுக்கு ரத்த அழுத்தம் ரொம்ப அதிகமாயிடும். டென்ஷன், படபடப்பு, சிம்டம்ஸ் ஆஃப் ஹார்ட் அட்டாக், இப்படி பல்வேறு வகையான மன ரீதியான பாதிப்புகள் ஏற்படுவதற்கு கார்டிசோல் என்று சொல்லக்கூடிய இந்த அட்ரினல் சுரப்பில் அந்த ஹார்மோன் வந்து பாதிப்புகளை உண்டாக்குறது. அதை கட்டுப்படுத்துறது இந்த பிட்யூட்டரி சுரப்பில் அந்த ஹார்மோன் வந்து அதை கட்டுப்படுத்துது. ஆக அந்த பிட்யூட்டரி சுரப்பி வந்து சரியாக ஃபங்க்ஷன் ஆகாத போது உடலில் நிறைய பாதிப்புகள் ஏற்படும். அப்போ பிட்யூட்டரி சுரப்பி தைராய்டை வந்து ஸ்டிமுலேட் பண்ணக்கூடிய ஹார்மோனை வந்து சரியாக சுரக்கலைன்னா இந்த தைராய்டு கிளாண்டில் சுரக்கக்கூடிய தைராக்சின் அப்படிங்கிற ஒரு ஹார்மோன் முன்னாடியே சொல்லியிருக்கோம். இந்த தைராக்சினுடைய ஹார்மோன் உடலில் இருக்கிற நச்சுப் பொருட்கள், கழிவுப் பொருட்கள், இறந்த செல்கள்லாம் வெளியேற்றி உடலை ஆரோக்கியமாக வைத்துக்கிறதுக்கு பயன்படுது. அப்போ அந்த தைராய்டு ஸ்டிமுலேட் பண்ணக்கூடிய ஹார்மோனை பிட்யூட்டரி சுரப்பி ஸ்டிமுலேட் பண்ணலை அப்படின்னா அதுவும் வந்து ரத்தத்தில் சர்க்கரை அளவு அதிகரிப்பது காரணமாகிறது மட்டுமல்லாமல் உடலில் நச்சுப் பொருட்கள், கழிவுப் பொருட்கள் அதிகமாக சேர்ந்து பல்வேறு நோய்கள் உருவாக காரணமாகவும், அதிக பாதிப்பு ஏற்படும் போது கேன்சர் சம்மந்தப்பட்ட பாதிப்புகள் வருவதற்கும் காரணமாக அமையும். ஆக இந்த பிட்யூட்டரி சுரப்பி ப்ராப்பராக ஃபங்க்ஷன் ஆனால் தான் நிறைய பாதிப்புகள் வரும். அப்போ பிட்யூட்டரி சுரப்பி ப்ராப்பராக ஃபங்க்ஷன் ஆகும்னா உடலில் வலிகளே இருக்காது. உடலில் இயற்கையாக வலிகளை குறைக்கக்கூடிய என்டார்பின் அப்படிங்கிற நியூரோ கெமிக்கலை ரிலீஸ் பண்ணுறது இந்த பிட்யூட்டரி கிளாண்ட். இந்த என்டார்பின் அப்படிங்கிற நியூரோ கெமிக்கல் உடலில் இருக்கக்கூடிய வலிகளை இயற்கையாக குறைப்பதற்கும், தசை பிடிப்பு சம்பந்தமான வலிகளை குறைப்பதற்கும் இது முக்கியமாக இந்த வந்து என்டார்பின் அப்படிங்கிற நியூரோ கெமிக்கல் ஹார்மோன் பயன்படுது. அப்போ இந்த பிட்யூட்டரி கிளாண்ட் உடலில் வந்து நீர் சக்தியை சமநிலைப்படுத்தி அதிகமான சால்ட், உப்பு தன்மை உடலில் அதிகமாக தங்காமல் அதை வந்து நார்மலாக கொண்டு வர்றதுக்கும், சோடியத்தை நார்மலாக வச்சுக்கிறதுக்கு உடைய ஹார்மோனையும் இந்த பிட்யூட்டரி கிளாண்ட் வந்து நமக்கு சுரக்குது. அப்போ பிட்யூட்டரி கிளாண்ட் வந்து சரியாக ஃபங்க்ஷன் ஆகலை, ஒருத்தருக்கு பிட்யூட்டரி கிளாண்ட் சரியாக வேலை செய்யலைன்னா மகளிருக்கு வந்து மென்சுவல் ப்ராப்ளம் அதிகமாக பாதிப்பு ஏற்படும், குழந்தை பாக்கியம் ஏற்படுவது தடை ஏற்படும், குழந்தை பாக்கியத்தை உற்பத்தி செய்யக்கூடிய அந்த ஹார்மோனை ரிலீஸ் பண்ணுறதுலையும் தடை ஏற்படும். அதே மாதிரி மன அழுத்தம், டென்ஷன், படபடப்பு உடலில் வந்து அதிகமாகும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கண் பார்வை திறன் வந்து படிப்படியாக குறையக்கூடிய தன்மையை ஏற்படுத்தும். அதுக்கப்புறம் வந்து ஹெட்டேக் சில பேருக்கு வரும், ஹார்மோனல் இன்பேலன்ஸ் ஏற்படும். இப்படி பிட்யூட்டரி கிளாண்ட் சரியாக ஃபங்க்ஷன் ஆகும் போது நிறைய பாதிப்புகள் ஏற்படும். தைராய்டு பிரச்சனை வர வாய்ப்பு இருக்குது, மன அழுத்தம் அதிகமாகும், டென்ஷன் அதிகமாகும், படபடப்பு அதிகமாகும், அதே போல் ரத்தத்தில் சர்க்கரை அளவு அதிகமாகும், ப்ரெஷர் அதிகமாகும், கொலஸ்ட்ரால் உடலில் அதிகமாயிடும். இப்படி பல்வேறு வகையான பாதிப்புகள் ஏற்படுவது மட்டுமல்லாமல் உடலில் அதிகமான வலி உணர்வுகள் ஏற்படுத்தும். இப்படி பல்வேறு பாதிப்புகள் ஏற்படுவதற்கு இந்த பிட்யூட்டரி சுரப்பி மிக முக்கியமானது. ஆக இந்த ரிஃப்ளெக்ஸாலஜி முறையில் ஒருத்தர் வந்து ஒவ்வொரு எண்டோக்ரின் கிளாண்டுடைய பாயிண்ட்டு, ஆர்கான் கிளாண்ட் பாயிண்ட்டும் ரொம்ப கவனமாக நம்ம ஸ்டிமுலேட் பண்ணணும். இந்த ஸ்டிக்கை எப்படி பிடிக்கணும், எப்படி அழுத்தம் கொடுக்கணும், அப்படி தான். ஏதோ காலில் அழுத்தம் கொடுக்குறோம், என்னமோ நடக்குதுன்னு நம்மளும் ஏதாவது அப்படி அழுத்தம் கொடுத்தா அது வந்து அதில் எந்த பெனிஃபிட்டும் கிடையாது. ஒரு தெரபிஸ்ட் அப்படிங்கிறது தியரியை முழுமையாக தெரிஞ்சுக்கணும், ப்ராக்டிக்கலை நல்லா தெரிஞ்சுக்கிட்டு வரக்கூடியவர்களுக்கு கால் பாதங்களை பார்த்து அவர்களுடைய பிரச்சனைக்கு தகுந்தாற்போல் அந்த புள்ளிகளை ஸ்டிமுலேட் பண்ணும். ஒரு பொருளை நன்றாக இயக்குவதற்கு தெரிந்து கொண்டால் நமக்கு ஈஸி. எப்படி பிடிக்கணும், எப்படி இயக்கணும், அதெல்லாம் முக்கியமாக பார்க்கணும். அப்போ அந்த பிட்யூட்டரி கிளாண்டுடைய முக்கியமான வேலைகள் என்ன? ஒன்று வந்து குரோத் ஹார்மோனை ரிலீஸ் பண்ணுது, உடல் வளர்ச்சிக்கு தேவையான ஹார்மோன். ரெண்டு வந்து தைராய்டு கிளாண்டை ஸ்டிமுலேட் பண்ணக்கூடிய ஹார்மோனையும் இந்த பிட்யூட்டரி கிளாண்டு தான் சுரக்குது. அதே போல் கிட்னி சிறுநீரகம் நல்லா ஃபங்க்ஷன் ஆகணும், அதை ஸ்டிமுலேட் பண்ணக்கூடிய ஹார்மோனையும் இந்த பிட்யூட்டரி கிளாண்டு தான் சுரக்குது. அதே போல ஆண் பெண் இருவருக்கும் குழந்தை பாக்கியத்தை ஏற்படுத்தக்கூடிய விந்தணு உற்பத்தி ஹார்மோனையும் இந்த பிட்யூட்டரி சுரப்பி தான் சுரக்குது. அதே போல சென்ஸ் ஆர்கான், கண்ணு நல்லா தெரியணும், காது நல்லா கேட்கணும், நல்லா வாய் பேசணும், ஐம்புலன்களையும் ஸ்டிமுலேட் பண்ணக்கூடிய ஹார்மோனையும் இந்த பிட்யூட்டரி கிளாண்ட் சுரக்குது. அதே போல ஒரு மனிதருக்கு இயற்கையா இருக்கக்கூடிய அறிவு, ஆற்றல், புரிந்து கொள்ளக்கூடிய சக்தி, இதை ஸ்டிமுலேட் பண்ணக்கூடிய ஹார்மோனையும் இந்த பிட்யூட்டரி கிளாண்ட் சுரக்குது. ஆக பிட்யூட்டரி கிளாண்ட் ப்ராப்பரா ஃபங்க்ஷன் ஆனாலே ஒருவர் எந்த துறையில் ஈடுபடுகிறாரோ அந்த துறையில் உச்சத்துக்கு சென்று விடுவார். இப்ப கணிதத்துல போயிட்டே இருந்தாருன்னா கணிதத்துல அவர் பெரிய ஆள் ஆயிடுவார். மெடிக்கல்ல போனா மெடிக்கல்ல பெரிய, திரைப்படத்துறை போனா திரைப்படத்துறையில் பெரிய, ஒரு துறையில அவர் முழுமையா உச்சக்கட்டமான ஒரு அறிவு ஆற்றல் திறமையோடு செயல்படுவதற்கு பிட்யூட்டரி கிளாண்ட் ப்ராப்பரா ஃபங்க்ஷன் ஆகணும். அதே போல நம்ம உடலில் உள்ள வலிகளை குறைக்கக்கூடிய என்டார்பின் அப்படிங்கிற ஒரு ஹார்மோனையும் இந்த பிட்யூட்டரி சுரப்பி சுரக்குது. அது வந்து பெரும்பாலும் உடல்ல ஏற்படக்கூடிய தலைவலி, முதுவலி, மூட்டு வலி, கழுத்து வலியை இயற்கையா குறைக்கக்கூடிய வேதிப்பொருளை இந்த பிட்யூட்டரி சுரப்பி சுரக்குது. அதோடு மட்டுமில்லாமல் இந்த பிட்யூட்டரி சுரப்பி தசை பிடிப்பு வலிகளையும் நமக்கு வந்து ரிலீவ் பண்ணி கொடுக்குது. ஆக இந்த பிட்யூட்டரி சுரப்பி சரியா ஃபங்க்ஷன் ஆகலைன்னா என்ன ஆகுது? மகளிருக்கு வந்து இர்ரெகுலர் மென்சஸ், குழந்தை பாக்கியம் தடை ஏற்படுது. அது அடுத்தபடியாக உடல்ல வந்து வலிகள் அதிகமாகுது, கண் பார்வை திறன் வந்து பாதிப்பு ஏற்படுது, உடல்ல உள்ள நீர் சக்தி வந்து ரொம்ப குறைவு தன்மை ஏற்படுது, சோடியம் அளவு அதிகமாயிருது. அதே மாதிரி உப்பு சால்ட் வந்து அதிகமாகி பல்வேறு பாதிப்புகளை ஏற்படுது. அப்ப அதே போல இது நம்ம தைராய்டு சுரப்பியும் பாதிப்பு ஏற்படுது, அட்ரினல் கிளாண்ட் பாதிப்பு ஏற்படுது, உடல்ல தசை மண்டலங்கள், தசை பிடிப்பு சம்பந்தப்பட்ட பாதிப்புகளும் அதிகமா ஏற்படுது. சில பேருக்கு குழந்தைகளுக்கு மெமரி பவர் குறைவாயிருது, ஞாபக சக்தி குறையும் போது படிப்புல இன்ட்ரெஸ்ட் இருக்காது, செய்யக்கூடிய தொழிலில் இன்ட்ரெஸ்ட் இருக்காது. இப்படி பல்வேறு பாதிப்புகளை உண்டாக்கி உது. அதே போல இது வந்து டென்ஷனை அதிகரிக்கும் போது, மன அழுத்தம், மன இறுக்கம் உடல் அதிகமாகும் போது அவை உடல் சார்ந்த நோய்களாக வருகின்றன. அப்ப ரத்தத்தில் உள்ள சர்க்கரை அளவு ரொம்ப அதிகமாகி பாதிப்பு கொடுக்குது. பிளட்ல உடல்ல உள்ள ரத்த அழுத்தம், பிளட் பிரஷர் அதிகமாகி பாதிப்பு கொடுக்குது. இருதயம் படபடப்பு தன்மை அதிகமாகிறது, கொலஸ்ட்ரால் அளவு உடல்ல அதிகமாயிருது, தூக்கம் இல்லாம கஷ்டப்படுறாங்க, உடல்ல நடுக்கல் சம்பந்தப்பட்ட நோய்கள் ஏற்படுது. அதே மாதிரி இப்ப உடல் பருமன் ஏற்படுகிறது, ஹார்மோனல் இன்பேலன்ஸ் ஏற்படுகிறது. அதே போல பாத்தீங்க அப்படின்னா நிறைய மன ரீதியான அழுத்த சம்பந்தப்பட்ட நோய்களும் ஏற்பட்டு அலர்ஜி டிசார்டர் ஏற்படுது. அப்ப ஒவ்வொரு சுரப்பிகளும் ஒவ்வொரு விதமான ஹார்மோனும் ரிலீஸ் பண்ணுது. இப்ப பாக்குறது தான் பிட்யூட்டரி கிளாண்டை பத்தி தான் பாக்குறோம். அப்ப அந்த பிட்யூட்டரி கிளாண்டுடைய கண்ட்ரோல் கரெக்டா வந்து அது ஸ்டிமுலேட் பண்ணும்போது எல்லாமே நார்மலாகும். அப்ப பிட்யூட்டரி கிளாண்ட் மட்டும் ப்ராப்பரா அந்தந்த ஹார்மோனை சுரந்துட்டு வந்துச்சுன்னா உடல்ல உள்ள ரத்தத்தில் உள்ள சர்க்கரை அளவு நார்மலா இருக்கும், பிளட் ப்ரெஷர் அழுத்த நிலை நார்மலாக இருக்கும். மன ரீதியாக நல்ல சந்தோஷமான மன அழுத்தம் இல்லாமல் நம்ம இருக்கலாம். உடலில் அலர்ஜிக்கு சம்மந்தப்பட்ட டிசீஸ் ஏற்படாது, சந்தோஷமான வாழ்க்கையை கொடுக்கும். இது எல்லாத்துக்கும் இந்த பிட்யூட்டரி கிளாண்ட் தான் முக்கியமான ஒன்று. இன்றைய காலகட்டத்தில் பய உணர்வுகள், படபடப்பு தன்மைகள், நடைபயிற்சி, சின்ன எக்ஸசைஸ் இதெல்லாம் செய்யாமல் நம்ம தவிர்க்கிறதுனால இந்த பிட்யூட்டரி கிளாண்ட் சரியாக ஃபங்க்ஷன் ஆகிறதில்ல. டெய்லி ஒரு 10 நிமிஷம் ஆகுது உடலை அசைத்து ஒரு எக்ஸசைஸ் பண்ணிட்டு வந்தாதான் இந்த பிட்யூட்டரி கிளாண்ட் ப்ராப்பராக ஃபங்க்ஷன் ஆகும். அந்த எக்ஸசைஸோ மூவ்மெண்ட் எனர்ஜியோ உடலுக்கு இல்லாத போது இந்த பிட்யூட்டரி சுரப்பி சரியாக ஃபங்க்ஷன் ஆவதில்லை. அதே போல் மன ரீதியான பாதிப்பு இல்லை, நம்ம கவலையும் பயமும் மணலில் வரும்போது இந்த பிட்யூட்டரி சுரப்பி சரியாக ஃபங்க்ஷன் ஆகுது. இப்போ ரிஃப்ளெக்ஸாலஜிஸ்டில் வரும்போது நாங்கள் ஒவ்வொரு கிளாண்டை அழுத்தம் கொடுக்கணும். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இந்த இடத்துல பிட்யூட்டரி கிளாண்ட் இருக்குன்னா எப்படி நாங்கள் அழுத்தம் கொடுக்கணும்னா, இந்த கிளாண்டுடைய பாமை 3 வகையான பாதிப்புகள் இருக்குது. இப்போ பாருங்கள், இது ஒரு ப்ரெஷர். பொறுமையாக இந்த ப்ரெஷரை வந்து ஒரு பாயிண்ட்டுக்கு 31 மினிட் வரைக்கும் நாங்கள் ப்ரெஷரை கொடுப்போம். அவ்வளோதான், அதுக்கு மேலே கொடுக்கக்கூடாது. இப்போ பாருங்கள், அப்படியே போதா ரொட்டேஷனல். இந்த மாதிரி ரொட்டேஷனில் கொடுக்கும்போது தான் அந்த இன்டர்மீடியட் ப்ரெஷர்னு சொல்கிறது. இப்படி கொடுக்கும்போது தான் அந்த சுரப்பி வந்து நல்லா வந்து ஃபங்க்ஷன் பண்ணுறதுக்கு ஸ்டிமுலேட்டுக்கு உதவும். ஆக அழுத்தம் கொடுக்கும் முறைகள் வந்து இதில் மோர் இம்பார்ட்டன்ட், நல்லா வந்து நம்ம தெரிஞ்சுக்கணும். அதனால தான் நம்ம கொடுக்கக்கூடிய பயிற்சியில் ஒரு வருஷ டிப்ளமா கோர்ஸில் கால் பாதங்களில் உடல் உறுப்புகளுக்கு தொடர்புடைய புள்ளிகள் எந்தெந்த இடத்துல இருக்குது, எப்படி அழுத்தம் கொடுக்கணும், எவ்வளோ நேரம் அழுத்தம் கொடுக்கணும், நோய்க்குரிய அறிமுறை எப்படி, எந்த டைப் ஆஃப் ப்ரெஷர் எப்படி கொடுக்கறது, எந்தெந்த நோய்களுக்கு எப்படி புள்ளிகளை தேர்ந்தெடுப்பது, டயக்னோசிஸ் எப்படி பண்ணுறது, இதெல்லாம் வந்து ப்ராப்பராக நம்ம கொடுத்து அடுத்தவங்களுக்கு நல்லா ப்ரெஷர் கொடுக்குற அளவுக்கு குவாலிஃபைடாக கொடுக்குறோம். அதில் தியரியை நல்லா கொடுத்துருவோம். இந்த எண்டோக்ரின் சிஸ்டம் நாளமில்லா சுரப்பின் செயல்பாடுகள் என்ன, அதே போல் ஆர்கான் கிளாக்கினுடைய தியர் ஃபங்க்ஷன் என்ன, கால்களில் எப்படி நோயை நம்ம வந்து பயன்படுத்துவது, தேர்வு செய்வது, இதெல்லாம். அப்போ இந்த பாருங்க, அப்படியே போதா இந்த ரொட்டேஷன் கொடுக்கும்போது தான் அது வந்து ஆக்டிவேட் ஆகும். அப்படியே வைக்கிறோமா, அப்படியே கொண்டு போகணும். இது மாதிரி இந்த பிட்யூட்டரி கிளாண்டுக்கு வந்து ப்ராப்பராக ப்ரெஷர் கொடுக்குறோம். அப்போ நம்ம உடலில் one of the master gland அப்படின்னாலே பிட்யூட்டரி கிளாண்ட். இங்கேருந்து ஆரம்பித்து அந்த கிளாண்டுக்கு கொண்டு போகிறோம். 1 மினிட் வரைக்கும் அந்த டெய்லி கொடுத்தோம்னா இதில் எவ்வளோ நாளைக்கு ஒரு தடவை கொடுக்கணும், இதெல்லாம் இருக்குது. பொதுவாக ரிஃப்ளெக்ஸாலஜிஸ்ட்டை பொறுத்த வரைக்கும் ஃபஸ்ட்டு நாளில் கொடுக்குறோம் ப்ரெஷர் 1 மினிட் கொடுத்து விட்டோம்னா அந்த ஆர்கானுக்கு கொஞ்சம் ஸ்டிமுலேட் கிடைக்கும். ரெண்டாவது நாளில் கொடுக்கும்போது கொஞ்சம் அதிக ஸ்டிமுலேட் கிடைக்கும். மூணாவது நாள் கொடுக்கும்போது தான் முழுமையாக வந்து எந்த ப்ராப்ளத்துக்காக நம்ம கொடுக்குறோமோ அதனுடைய நன்மைகள் வந்து உடலில் மாற்றம் ஏற்படும். அப்போ regular treatment for 5 days கொடுத்துட்டு நிறுத்தணும், அதுக்கப்புறம் கொடுக்கணும். இதெல்லாம் வந்து கண்டினியூ பண்ணும்போது தான் ஆர்கான்ஸ் வந்து நல்ல ஆர்கான் எண்டோக்ரின் சிஸ்டம் நல்லா வேலை செய்து உடலில் உள்ள தசை மண்டலங்கள், நரம்பு மண்டலங்கள், பிளட் வெசல்ஸ் முதல்ல நல்லா ஒர்க் ஆகும். ஏன்னா நம்ம ஸ்டிமுலேட் பண்ணுறதை வச்சு தான் அந்த கிளாண்ட் வந்து கம்ப்ளீட்டாக வேலை செய்யும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த சைடில் பிட்யூட்டரி கிளாண்ட் வந்து 3 பகுதி இருக்குது. பிரெயினுடைய முன்பக்கமும் பிட்யூட்டரி கிளாண்ட் இருக்குது, பேக் சைடும் இருக்குது. அதனால ரெண்டு பக்கமும் கவர் ஆகக்கூடிய அளவுக்கு இந்த கட்டவரலில் பிட்யூட்டரி கிளாண்ட் பாயிண்ட்டை நம்ம ஆக்டிவேட் பண்ணுறோம். அதே மாதிரி இந்த இடத்துலையும் கொடுத்துருவோம். ஆக இந்த 7 எண்டோக்ரைன் கிளாண்டையும் எப்படி நம்ம ப்ரெஷர் கொடுக்கணும் அப்படிங்கிறத பயன்படுத்துறது. ஏன்னா ஒவ்வொரு கிளாண்டுக்கும் ஒவ்வொரு தொடர்புகள் இருக்குது. ஏன்னா இந்த பிட்யூட்டரி கிளாண்டு தான் ஒன் ஆஃப் the master கிளாண்ட்னால உடலில் ஏற்படக்கூடிய அனைத்து நோய்களுக்கும் முக்கிய காரணமாக வர்றது இந்த பிட்யூட்டரி கிளாண்ட். ஏன்னா இது one of the master gland. இதுதான் மற்ற கிளாண்டு எப்படி ஃபங்க்ஷன் ஆகணும், எவ்வளோ நேரம் ஃபங்க்ஷன் ஆகும், உடலில் என்னென்ன ஹார்மோன்களை சுரக்கணும், உடலில் நோய் ஏற்படாமல் கிருமிகளுடைய தங்காமல் எப்படி உடலை ஆரோக்கியமாக வைத்துக் கொள்வதற்கான பாதுகாப்பு நெறிமுறைகள் எல்லாம் இந்த ஒரு கிளாண்டு தான் வந்து ஆக்டிவேட் பண்ணி கொடுக்கும். ஆக இந்த பிட்யூட்டரி கிளாண்டை நம்ம அழுத்தம் கொடுப்பதன் மூலம் உடல்ல மற்ற கிளாண்டுகளையும் ஆக்டிவேட் பண்ணுறதுக்கு இது உதவும். இப்போ ஒவ்வொரு கிளாண்டையும் ஒவ்வொரு வீடியோவில் நம்ம பார்க்குறோம். இப்போ பார்த்துருக்கிறது பிட்யூட்டரி கிளாண்ட். இது ஒரு ப்ரெஷரு. இந்த பாருங்க, இது ஒரு பம்பிங் ப்ரெஷர். இந்த கட்டையை அப்படி வச்சு ப்ரெஷர் கொடுத்துட்டு இப்படி கொடுப்போம். இது மாதிரி ப்ரெஷர் கொடுக்குறது. இது சின்ன குழந்தைகளுக்கு, வயதானவர்களுக்கு இந்த மெத்தட் ஆஃப் ப்ரெஷர் இந்த பிட்யூட்டரி கிளாண்டை ஆக்டிவேட் பண்ணுறதுக்கு கொடுக்குறது. இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா பிட்யூட்டரி கிளாண்ட் செயல்பாடுகள் என்ன, இது என்னென்ன நன்மை ஏற்படுது, இந்த பிட்யூட்டரி கிளாண்ட் சரியாக இயங்காத போது உடலில் என்னென்ன பாதிப்பு ஏற்படும், அடிக்கடி கோவம் வரும், அடிக்கடி டென்ஷன் ஏற்படும், மன அழுத்தம் ஏற்படும், மன இறுக்கம் ஏற்படும், மகளிருக்கு இர்ரெகுலர் மென்சஸ் வரும், சில பேர் குழந்தை பாக்கியம் இருக்காது, உடலில் அடிச்சு போட்டாப்புல வலி ஏற்படும், அடிக்கடி தலைவலி வரும், சில பேர் கண் பார்வை பாதிப்புகள் ஏற்படும், தசை மண்டலம் பாதிப்புகள் நிறைய பேருக்கு ஏற்படும், உடல்ல வந்து சோடியம் அளவு அதிகமாயிரும், உப்புத்தன்மை அதிகமாயிரும், நீர் சக்தி வந்து உடல்ல குறைஞ்சு போயிடும், மன அழுத்தம், மென்டல் டிசார்டர், இப்படி பல்வேறு வகையான பாதிப்புகள் ஏற்பட காரணமாக அமைஞ்சிடும். ஆக ஒவ்வொரு அமைப்பையும் நம்ம பயன்படுத்தி கொண்டு வரணும். அப்போ பொறுமையாக வந்து ஜென்டிலாக வந்து அழுத்தத்தை கொடுக்குறோம். இதெல்லாம் வந்து நல்லா நம்ம தெரிஞ்சுக்கணும். ஆக நம்ம ரிஃப்ளெக்ஸாலஜிஸ்ட்டை பொறுத்த வரைக்கும் இந்த கால்களில் தான் ட்ரீட்மெண்ட். அப்போ பிட்யூட்டரி கிளாண்ட், பீனியல் கிளாண்ட் பக்கத்துலேயே இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தைராய்டு பாராதைராய்டு, அடுத்தது head of kidney adrenal gland, அடுத்தது ஹெட் ஆஃப் லங்ஸில் உள்ளது தைமஸ் கிளாண்ட், இந்த ப்ராஸ்டேட் கிளாண்ட். மகளிருக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா டெஸ்டிஸ், ஓவரிஸ், இது ரெண்டு தான் மகளிருக்கு வந்து இந்த பிட்யூட்டரி கிளாண்ட் பாதிப்புகளில் நமக்கு வந்து ஆண்களுக்கு டெஸ்டிஸும் பெண்களுக்கு ஓவரிஸ் இதையும் பாதிப்பை ஏற்படுத்தும் இந்த பீனியல் சுரப்பி சரியாக ஃபங்க்ஷன் ஆகணும்னா. ஆக பீனியல் சுரப்பிய பாயிண்ட்டை நம்ம இந்த இடத்துல வந்து பார்க்குறோம் கால்கள். அப்போ ரெண்டு கால்லையும் ப்ரெஷர் கொடுக்கும்போது அது ஆக்டிவேட் ஆகும். இது போல் ஒவ்வொரு எண்டோக்ரின் சிஸ்டத்தையும் நல்லா தெரிஞ்சுக்கிட்டு, ஒவ்வொரு ஆர்கானையும் நல்லா தெரிஞ்சுக்கிட்டு, எப்படி இயக்கணும், எப்படி ஆக்டிவேட் பண்ணணும் தெரிஞ்சுக்கிட்டு முறையான முறையில் நம்ம அழுத்த முறையை கொடுத்தோம்னா எல்லா நோய்களுக்கும் இந்த கால் பாத சிகிச்சை அற்புதமாக பயன்படும். இப்போ கால் பாத சிகிச்சையினுடைய தத்துவத்தின் அடிப்படையில் எல்லா டிசீஸுக்குமே ஃபஸ்ட்டு நாள் எல்லா பாயிண்டும் ப்ரெஷர் கொடுக்கும்போது சரியாக வந்து ஸ்டிமுலேட் ஆகும். நெக்ஸ்ட் டே கொடுக்கும்போது கொஞ்சம் ஆக்டிவேட் ஆகும். மூணாவது நாள் அழுத்தம் கொடுக்கும்போது தான் உடலில் உள்ள நோய்களுடைய தன்மைகள் வந்து வெளிப்படும். ஒருத்தருக்கு ஸ்டமக் ப்ராப்ளம் இருக்கா, கேஸ் ட்ரபிள் இருக்கா, அசிடிட்டி இருக்கா, என்னென்ன பிரச்சனை இருக்குது, அந்த நோயினுடைய தன்மை எப்படி இருக்குது, நம்ம கொடுத்த ப்ரெஷர் உடலில் என்னென்ன மாற்றங்கள் ஏற்படுதோ அது மூணாவது நாள் தான் அந்த சிம்டம்ஸ் தெரியும். அதனால் ட்ரீட்மெண்ட் எடுக்க வர்றவங்களுக்கு நோயின் தன்மை உடல்நிலைக்கு ஏற்ப அதை வந்து நம்ம ரெகுலராக கொஞ்சம் 5 நாள் கொடுக்கணும். அப்படி இல்லைன்னா ஆல்டர்னேட்டிவ் ஒரு 5 நாள் கொடுத்து அப்போ முடிவு பண்ணிட்டு அப்புறம் கரெக்டாக கொடுத்துட்டு வந்தோம்னா எல்லா வியாதிகளுக்கும் இதை பயன்படுத்தலாம். ஏன்னா நம்ம உடலில் இருக்கக்கூடிய ஹார்மோன்கள் எல்லாமே இந்த எண்டோ நாளமில்லா சுரப்பிகள் தான் அதை ரிலீஸ் பண்ணுது. முன்னாடி அடிக்கடி சொல்லியிருக்கோம், இந்த பீனியல் சுரப்பிலிருந்து சுரக்கக்கூடிய ஒரு ஹார்மோன் பார்த்தீங்க அப்படின்னா அந்த வேதிப்பொருள் வந்து மெலட்டோனின் அப்படிங்கிற வேதிப்பொருளை பீனியல் சுரப்பி சுரக்குது. அது கேன்சர் செல்கள் நம்ம உடலில் தங்காத வரும், கேன்சர் இருந்தாலும் விரைவில் குணமாவதற்கும் அந்த ஹார்மோன் பயன்படுது. அது எப்போ சுரக்குது, எப்படி சுரக்குதுன்னு நிறைய வீடியோவில் சொல்லியிருக்கோம். அதே மாதிரி இந்த அட்ரினல் கிளாண்ட், ஹெட் ஆஃப் கிட்னியில் உள்ள அட்ரினல் கிளாண்டில் சுரக்கக்கூடிய ஒரு வேதிப்பொருள் தான் கார்டிசோல். இந்த கார்டிசோல்ங்கிற வேதிப்பொருள் சுரந்தாதான் மன அழுத்தம், மன இறுக்கம் வந்து உடலில் அதிகமாகி, ரத்தத்தின் சர்க்கரை அளவு அதிகமாகி, ப்ரெஷர் அதிகமாகி, கொலஸ்ட்ரால் அதிகமாகி, மென்டல் டென்ஷன் அதிகமாகி, உடல் நடுக்கம், தசை நடுக்கம், இப்படி பல்வேறு பாதிப்புகளை ஏற்படுத்துது. அப்போ இந்த இது போல ஒவ்வொரு எண்டோக்ரின் சிஸ்டமும் என்னென்ன ஹார்மோனை ரிலீஸ் பண்ணுது, அப்போ தைராய்டு சுரக்கக்கூடிய தைராக்சினுடைய வேலை என்ன, இதெல்லாம் நல்லா தெரிஞ்சுக்கும் போது வரக்கூடியவர்களுக்கு என்ன டிசீஸ் இருக்கோ அந்தந்த பாயிண்டை தேர்ந்தெடுத்து முறையாக நம்ம ஸ்டிமுலேட் பண்ணும்போது அந்த நோய்கள் மீண்டும் அந்த ஆர்கானும் எண்டோக்ரின் சிஸ்டமும் ப்ராப்பராக ஃபங்க்ஷன் ஆகும்போது அந்த நோய்கள் இயற்கையாக குணமடைவதற்கு நம்ம ரிஃப்ளெக்ஸாலஜி பயன்படுது. அப்போ பார்த்தீங்கன்னா இந்த ஸ்டிக்கை எப்படி பிடிக்கணும் அந்த பாருங்க. பொதுவாக வந்து இப்போ பிடிக்கிற பாயிண்ட் வந்து பார்த்தீங்கன்னா சோலார் பிளக்ஸ். இதை அப்படி அழுத்தத்தை கொடுக்குறோமா, இப்படி வச்சு அப்படி அழுத்தத்தை கொடுத்து ஸ்டிமுலேட் பண்ணுறோம். அந்த பாயிண்ட்டை நம்ம இப்படி 3 தடவை 4 தடவை ஸ்டிமுலேட் பண்ணும்போது பிரச்சனை இருந்துச்சுன்னா ஒரு 5வது முறைக்கு அப்புறம் தான் அந்த வலிகள் உணரக்கூடிய தன்மை வரும். அந்த வலியானது அன்பேரபிள், தாங்க முடியாத வலி. அப்போதான் அந்த உறுப்பு வந்து பாதிக்கப்பட்டு அர்த்தம். அப்போ இன்டர்மெட்டல் ப்ரெஷர், ஒவ்வொரு பாயிண்ட்டுக்கு எப்படி ப்ரெஷர் கொடுக்குறது, இதையெல்லாம் வந்து நம்ம வந்து பயிற்சியில் வந்து அருமையாக கற்றுக்குறோம். அதே மாதிரி ரிஃப்ளெக்ஸாலஜி ட்ரீட்மெண்ட் எடுப்பதற்கும் diploma in reflexology 1 year பயிற்சி பெறுவதற்கும் அணுகவும். 25 ஆண்டுகள் அனுபவமிக்க மருத்துவர் Dr.S. Ravichandran, Anna Nagar, Chennai. நம்ம இன்ஸ்டியூட் வந்து reflexology training and treatment centre Chennai Anna நகரில் செயல்பட்டு வருது. கடந்த 25 ஆண்டுகளாக பயிற்சி பெற விரும்புவோரும் ட்ரீட்மெண்ட் எடுக்கிறவங்களும் கலந்து கொள்ளலாம். Dr.S. Ravichandran தொடர்புக்கு 9444641062, 8825545847. நன்றி, வணக்கம்.